ஆசீர்வாத தீர்க்கதரிசன ஊழியங்கள் வழங்கும் உங்கள் ஆசீர்வாத நேரம்.
அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள். வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். தம்புரோடும் வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கினார் துதியுங்கள். எக்காளமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காலமும் மாறாதவர் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். சூரியனே சந்திரனே தேவனை துதியுங்கள். ஒளியதனை எங்கள் உள்ளம் அளித்தோரை துதியுங்கள். அக்கினியே கல்மலையே படைத்தோரை துதியுங்கள். அக்கினியாய் கல்மனதை உடைப்போரை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
பிள்ளைகளே, வாலிபரே, தேவனை துதியுங்கள். வாழ்வதனை அவர் பணிக்கே கொடுத்து நீ துதியுங்கள். பெரியவரே, பிரபுக்களே, தேவனை துதியுங்கள். செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்தியே துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலுயா, அல்லேலுயா, தேவனை துதியுங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை குறித்து நாம் சற்று தியானிக்க போகிறோம். அந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக முதற்கண் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோக பிதாவே, நீர் எங்களோடு பேசுகிற ஆண்டவர், எங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு எழுதி தந்திருக்கிறீர். அவைகளை நாங்கள் அறிந்து கொண்டு உமக்காய் வாழும்படிக்கு நீர் அனுக்கிரகம் செய்கிற தேவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர்தான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர், அவர்களுடைய வழியில நடக்கும்படி அனுக்கிரகம் செய்கிற கர்த்தர். உம்முடைய வார்த்தையின் மூலமாய் தொடர்ந்து நீர் பேசும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வேத வார்த்தைகள் மூலமாய் அநேக காரியங்களை நாம் புரிந்து கொள்ளும்படி நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். வேதத்துல தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற வேத புத்தகத்தின் வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, தேவனுடைய இருதயத்தின் ஆழத்தை நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். இங்கே எபேசியர் என்ற புஸ்தகத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற வார்த்தைகளை நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். எபேசியன் புஸ்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து இவ்விதமாய் நாம் வாசிக்கிறோம். அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
இந்த பகுதியில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற காரியம், முன்னே நீங்கள் தூரமாயிருந்தீர்கள், இயேசுவை அறியாதவர்களாயிருந்தீர்கள், ஆண்டவர் கொடுக்கிற சிலாக்கியங்களை உரிமைகளை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவர்களாயிருந்தீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின எந்த நன்மைகளுக்கும் நீங்கள் பங்காளிகளாக இல்லாம விலக்கப்பட்டிருந்தீர்கள். தேவனுடைய கனியாட்சிக்கு சுதந்திரத்திற்கு தூரமாயிருந்தீர்கள். ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லாதவர்களாயிருந்தீர்கள். அது மாத்திரமே உலகத்திலே தேவனற்றவர்களாய் இருந்த உங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நிலைமையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குவதற்காக உலகத்துக்கு வந்தார். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார், இரத்தம் சிந்தி மரித்தார். அந்த இரத்தத்தின் மூலமாக ஆண்டவருக்கு நாம் சமீபமாக மாறிவிடுகிறோம். அதுதான் இங்கே படிக்கிறோம். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எல்லா வாக்குத்தத்த நன்மைகளும் எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு சொந்தம். இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக, அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வதன் மூலமாக அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கும் அவர் நமக்கு வைத்திருக்கிற இம்மையில் வைத்திருக்கிற சுதந்திரத்திற்கும் மகிமையில் வைத்திருக்கிற வாழ்வுக்கும் நாம் பங்குள்ளவர்களாய் மாறியிருக்கிறோம். இந்த சிலாக்கியத்தை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நாம் பெற்றிருக்கிறோம். அந்த பாக்கியத்தை இயேசு உங்களுக்கு தந்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த சிலாக்கியம் உண்டு, இந்த ஆசீர்வாதம் உண்டு. அதை முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது எப்படி நமக்கு கிடைத்தது என்றால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள் மூலமாக. கீழுள்ள வசனங்களை படிக்கும் பொழுது அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரை உண்டாக்கி பகையா நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்டத்துக்கள் திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினால ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு தரத்தாரை ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படி என்றால் எல்லா மக்களையும் ஆண்டவர் நேசித்தபடியினால், புறஜாதியன் என்று இல்லாம யூத ஜனங்கள் என்று இல்லாம எல்லாரையும் ஆண்டவர் நேசித்ததுனால எல்லாருக்காகவும் ஆண்டவர் சிலுவையில தம்முடைய ஜீவனை கொடுத்து ஆண்டவரோடு மனுஷனை தேவன் ஒப்புரவாக்குகிறார். அப்படி ஒப்புரவாக்குறதின் விளைவாக, அதாவது தேவனுக்கும் நமக்கு இடையே இருந்த பாபம் ஆண்டவரை பகையை கர்த்தர் சிலுவையினாலே அழித்து தேவனோடு நம்மை ஆண்டவர் ஐக்கியப்படுத்தி இருக்கிறார். அவரோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டு அவரோடு கூட ஒன்றாக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி ஒன்றாக்கப்பட்ட நாம் இப்பொழுது தேவனுக்குள்ளாக எல்லா ஆவிக்குரிய சரீர பொருளாதார ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் நம்மை உருவாக்குகிறார். அவரை இணைத்து நம்மை ஐக்கியப்படுத்தி இருக்கிறார். அவருக்குள் நாம் வளருகிறவர்களாய் இருக்கிறோம். அவருக்குள் நாம் கட்டப்பட்டு எழுப்பப்படுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். கீழுள்ள வசனத்துல படிக்கும் பொழுது, ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாய் எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆண்டவர் நம்மை ரட்சித்தது மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றுறது மாத்திரமல்ல, அவரோடு நாம் வாழ்வதற்கு அவர் அனுகிரகம் செய்வதோடு அவருக்குள் நாம் ஆவிக்குரிய ஒரு மாளிகையாக கட்டப்பட்டு எழுப்பப்படும்படிக்கு தேவன் தாமே வாசம் பண்ணுகிற ஒரு ஆலயமாக, தேவன் உலாவுகிற ஒரு இடமாக, தேவனுக்கும் நமக்கும் ஒரு பெரிய ஒரு உறவை ஏற்படுத்தி அவரே நமக்குள் தங்கி இருக்கும்படி அவர் நம்மை கட்டி எழுப்புகிறார். அவரால் நாம் கட்டப்பட்டு எழுப்பப்பட்டு வருகிறோம். எதற்காக என்றால், தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா காணியாட்சிக்கும் நாங்கள் பங்குள்ளவர்களாய் மாறும்படி, அனைத்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்கும்படி தேவன் பைபிளிலே நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றிற்கும் நாம் பங்குள்ளவர்களாய் மாறும்படி, அனைத்தையும் நாம் உரிமையாக்கி கொள்ளும்படிக்கு ஆண்டவர் நம்மை ஆவிக்குரிய ஒரு மாளிகையாக, ஆவிக்குரிய ஒரு வாசஸ்தலமாக நம்மை கட்டி எழுப்பி கொண்டு வருகிறார். நாம் அவரால் கட்டப்பட்டு எழுப்பப்பட்டு வருகிறோம். நமக்குள்ளேயே ஆண்டவர் வந்து உலாவுகிறார், நம்மோடு பேசுகிறார், நம்மோடு கூட அவர் வாசம் பண்ணுகிறார். தம்மை நமக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அவரை நாம் புரிந்து கொள்ளும்படியாக, அவரை அறிந்து கொள்ளும்படியாக, விளங்கி கொள்ளும்படியாக, தேவனை அறிந்து கொள்ளும்படியாக அவர் நமக்கு உதவி செய்கிறார். இவ்விதமாய் உதவி செய்வதனால நாம் தேவனை எப்படி அறிந்து கொள்கிறோமோ, தேவனுக்கு நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டுமோ, என்னென்ன கிரியைகளை நாம் செய்ய வேண்டுமோ அவைகளெல்லாம் செய்யக்கூடிய திராணியுடையவர்களாகவும் கர்த்தர் நம்மை மாற்றி விடுகிறார். அவ்விதமாய் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்லும் பொழுது நாம் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையுமே நாம் சுதந்திரிக்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். ஒன்று இரண்டு அல்ல, 8000 வாக்குத்தத்தங்களுக்கு மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே நம்மால் சுதந்திரிப்பதற்காக தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள். அவைகளை சுதந்திரிப்பதற்கு நாம் முன்னேறி செல்ல வேண்டியது அவசியம். நாம் முன்னேறாவிட்டால், நாம் முன்னே செல்லாவிட்டால் இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் நமக்கு உரிமையாக கொடுக்கப்பட்டிருந்தும் அவைகளை நாம் அடையாமற் போகக்கூடும். இந்த இடத்துல தேவன் சொல்லும் பொழுது, தேவன் உங்களை வாசஸ்தலமாக ஆண்டவரை எழுப்பியிருப்பதின் நோக்கம், முடிவில நீங்கள் வைத்திருக்கிற அனைத்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காக. வேதத்துல அநேக வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1 யோவான் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவர் நமக்கு செய்த வாக்கு தத்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவன் நமக்கு கொடுக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் இம்மைக்குரியவர்கள் மாத்திரமல்ல, மறுமையிலும் நித்திய நித்தியமாய் தேவனோடு கூட கூட வாழுகிற ஒரு ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த உலகத்தின் வாழ்வு நிலையானது அல்ல.
ஆனால் நிலையான ஒரு வாழ்வை, நித்திய ஜீவனை, நித்திய வாழ்வை இயேசு மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்வை நாம் அனுபவிப்பது தேவனுடைய விருப்பம், சித்தம். முடிவில் நித்திய ஜீவனை கொடுப்பதுதான் நான் தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற நல்ல திட்டம். அந்த திட்டம், நம் நோக்கம் நம்முடைய வாழ்விலே நிறைவேறுவதற்காக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் அதை அடைய வேண்டும், நாம் அதை சுந்தரிக்க வேண்டும். அதற்காக இந்த உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். நித்திய ஜீவனை அவர் என்றென்றைக்கும் உள்ள அழியாத வாழ்வை அவரோடு கூட நாம் என்றென்றும் வாழ்வதற்காக தேவன் நமக்கு ஆயத்தப்படுத்தி விட்டு நம்மை சேர்த்து கொள்ளும்படி இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். எனவே அவருடைய வருகையில நாம் காணப்படுவதற்கு நம்மை நாமே தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எனவே நித்திய ஜீவனை மாத்திரமல்ல, வேதத்துல நாம் பார்க்கும் பொழுது இன்னும் 1 பேதுரு புஸ்தகம் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து படிக்கும் பொழுது, அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினால அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜனிப்பித்தார். கடைசி காலத்துல வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்தை ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிறார். அந்த அழியாத சுதந்திரம், அழியாத கிரீடம், அழியாத நன்மைகள், அழியாத ஆசீர்வாதங்கள், என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறவைகளை தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற அவைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்காக நாம் இந்த உலகத்துல இயேசுவின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நித்திய வாழ்வை தேவன் நமக்கு தந்திருக்கிறதுனால அதை அடைய வேண்டும் என்ற நம்பிக்கையை தேவன் நமக்குள்ளே தந்திருக்கிறதுனால அதை பெற்றுக்கொள்வதற்காக நாம் முன்னேறி கொண்டு வருகிறோம். இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்கிறோம். இந்த உலகத்திலே இயேசுவை அறியாத இந்த காலங்கள்ல இவைகள் ஒன்றும் நமக்கு சொந்தமானவைகள் அல்ல. ஆனா அவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் இயேசுவை இரட்சகராக அங்கீகரித்து அவரை ஏற்றுக்கொண்டு மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று ஆவிக்குரிய சபையில நாம் இணைந்து தேவனுடைய வார்த்தைகளை இன்னும் அதிகமாய் ஆழமாய் புரிந்து கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்கிறார். அப்படி நீங்கள் முன்னேறி செல்லும் பொழுது தேவன் வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் எல்லா வாக்குத்தத்தங்களையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்கிறவர்களாய் மாறுகிறீர்கள். ஆண்டவர் நம்மை ரட்சித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற்றினது நோக்கம் அதுதான். உலகத்துல நாம் வாழும்போது தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரிப்பது மாத்திரமல்ல, நித்தியத்திலே தேவன் நமக்கென்று வாக்குத்தத்தம் பண்ண அத்தனை நன்மைகளையும் நாம் உரிமையாக்கி கொள்ள வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. சிலர் ஜாக்கிரதையா இருப்பார்கள், இது ரட்சிக்கப்பட்டா போதும், அதோடு நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு, அதற்கு மேல நான் எதையும் செய்ய வேண்டாம் என்று எண்ணி விடுகிறார்கள். அப்படி அல்ல, இயேசு ரட்சகராய் ஏற்றுக்கொண்டதோடு மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மை அனுதினமும் வழி நடத்த நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். அப்பொழுது தேவ ஆவியானவர் நம்மோடு கூட திட்டவட்டமாய் பேசுவார். வேதத்தின் மகத்துவங்களை ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அவைகளை அறிந்து கொள்ளும்படி நம்முடைய ஆவிக்குரிய கண்களை அவர் திறக்கிறார். அதனால புதிய காரியங்கள், வெளிப்பாடுகளை தேவ வார்த்தையிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதாவது வாழ வேண்டிய வழிகளை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதை காணும்படி, நாம் புரிந்து கொள்ளும்படி நம்முடைய ஆவிக்குரிய கண்களை அவர் திறக்கிறார். அப்படி திறக்கும் பொழுது நாம் இன்னும் ஆழமாய் தேவனுடைய வசனங்களை புரிந்து கொள்ள, ஆழங்களை புரிந்து கொள்ள முடியும். அவ்விதமாய் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர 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 தேவனுடைய நன்மைகளை, தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் சொந்தமாக்கி கொள்ளுகிறவர்களாய் மாறுகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில அடிமைகளாய் இருந்தார்கள். அவர்களை விடுதலையாக்கும்படி தேவன் மோசே என்ற தேவனுடைய மனிதனை கர்த்தர் அனுப்பினார். அவர்களை விடுதலையாக்கும்படி அவர்களுக்காக ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்ட அந்த இரத்தத்தின் மூலமாக அவர்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். விடுதலையானவர்கள் ஆக்கப்பட்டவர்களை தேவன் வனாந்தரத்தில் வழி நடத்தி கொண்டு வந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா வழிநடத்தின நோக்கம் என்னன்னா, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர்கள் சுதந்தரிக்க வேண்டும் என்பதற்காக. இந்த உலகத்தின் பாடுகள், இந்த கஷ்டங்கள், இந்த வேதனைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கி தேவன் தமது பிள்ளையாக மாற்றியிருக்கிற நோக்கம் தேவனுடைய சம்பூர்ண ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த ஜனங்களோ அந்த ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தத்தை இல்லாட்டால் கானான் என்னும் பாலும் தேன் ஓடுகிற தேசத்தை நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு அவர்கள் வழிநடத்தப்பட்டாலும், அவர்கள் போய் கொண்டு இருந்தாலும் அதை சுதந்திரிக்காமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். காரணம், அவர்கள் வழியில தேவனுக்கு பிரியமில்லாம இருந்தபடினால, சில அவிசுவாசத்தினால அதை சுதந்திரிக்கவில்லை என்று பார்க்கிறோம். நாம் அப்படி இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல நாம் வாழும் பொழுது தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய வழியில நாம் நடக்கும் பொழுது மட்டும்தான் தேவனுடைய பரிபூர்ண நன்மை நமக்கு சொந்தமாகி விடும். உலகத்துல வாழ்கிற காலம் குறுகின காலம்தான். ஆனால் நமக்காக தேவன் ஆயத்த பண்ணி இருக்கிற காலம் நித்திய நித்திய காலம், முடிவில்லாத காலம். அப்படின்னால் ஒரு முடிவே அதற்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு நிலையான வாழ்வுக்காக நாம் இந்த உலகத்துல இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம வாழ்வை இயேசுவுக்கு அர்ப்பணித்து இருக்கிறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இயேசுக்கு அர்ப்பணித்து இருக்கிறோம். ஒருவேளை இதுவரையிலும் நீங்கள் ஒப்பு கொடுக்காவிட்டால், உலகத்துக்காகவே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால், இந்த வேளையில இயேசுவுக்காக வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுக்காகவும் தான் இயேசு சிலுவையில தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், நித்திய ஜீவனை பெற வேண்டும், பரலோக வாழ்வை பெற வேண்டும், மறுமையின் வாழ்வை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் உங்களுக்காக தம்மையே சிலுவை மரணத்துக்கு என்று ஒப்பு கொடுத்து இத்தனை நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு அளித்து வாக்குத்தத்தின் பிள்ளைகளாக வாழ வைத்து வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கும்படி உங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய அன்பு விலையேற பெற்றது. நமக்காக ஜீவனை கொடுத்த அந்த அன்பை நினைச்சு நீங்க அவரை பின்பற்றி அவருக்காக வாழ்ந்து தேவன் வைத்திருக்கிற முடிவில்லாத ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்காக தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தாலும், அவர்கள் தேவனால் வழிநடத்தப்பட்டு வந்தாலும், தேவன் வைத்திருக்கிற பரிபூர்ண நன்மையை அவர்களால் சுதந்திரிக்க முடியாமற் போயிற்று. அந்த நிலைமை ஒருவருக்குமே வரக்கூடாது. நீங்க கிறிஸ்துவோடு கூட இணைந்து வாழ்ந்து தேவனால் வழிநடத்தப்பட்டு தேவன் வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும், ஆவிக்குரிய நன்மைகள், சரீர நன்மைகள், பொருளாதார நன்மைகள், இன்னும் வாக்குத்தத்தத்தின்படி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் நன்மைகளை எல்லாவற்றையும் சுதந்திரிப்பதற்கு உங்களை நீங்க அர்ப்பணிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது மட்டுமே, ஒப்பு கொடுக்கும் போது மட்டுமே தேவனுடைய நன்மைகளின் பரிபூர்ணத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த வேளையில உங்களை ஒன்று கூட அர்ப்பணிக்கும்படி, ஒப்பு கொடுக்கும்படி நான் வேண்டுகிறேன்.
ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. இதோடு நான் வார்த்தைகளை முடிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடினாலும் ஸ்தோத்திரிக்கிறோம். முன்னே நாங்கள் தூரமாயிருந்தோம் அம்மா ஆண்டவரை, உம்மை அறியாதவர்களாயிருந்தோம். இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு உடையப்பட்டவர்களாயிருந்தோம். ஆனா இவ்வுலகத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்து உங்க ஜனமா நீர் மாற்றி, உம்முடைய வேதத்தின் சத்தியங்களை எங்களுக்கு விளக்கி கொடுத்து, உம்மிலே நாங்கள் வேரூன்றி வளரும்படிக்கு நீர் அனுக்கிரகம் செய்து வருகிறதற்காக உமக்கு நன்றி. இன்னும் இந்த ஆசீர்வாதங்களை பெறாத மக்கள் யாராக இருந்தால், இதை கேள்விப்படுகிற மக்கள் யாராக இருந்தால், அவர்களும் இயேசுவின் நன்மை, இயேசுவினால் உண்டாயிருக்கிற நன்மைகளை சுதந்திரிக்கிறவர்களாய் மாறும்படி கர்த்தாவே நீங்க அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. நீங்க சிலுவையில பட்ட பாடுகள் மூலமாய் வருகிற பலனை அவர்கள் பெற்றுக் கொள்வார்களாக, ரட்சிப்பை பெறுவார்களாக, கர்த்தருடைய வழியில நடப்பார்களாக. அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை நீங்க கொடுங்க ஆண்டவரே. அவருடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து உம்மை அறிந்து கொள்ளும் சிலாக்கியத்தை நீங்க கொடுத்து நடத்துங்க. உம்மை ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு உமக்காக வாழுகிற பிள்ளைகள் தேவன் வைத்திருக்கிற பரிபூர்ண நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் நம்மளை வழி நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் வழி நடத்தின தேவன் இன்னும் வழி நடத்த வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எப்படியும் நாங்கள் இந்த உலகத்துல வாழ்கிற காலங்கள்ல எல்லா வாக்குத்தத்தங்களையும் உரிமை பாராட்டி பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க அனுக்கிரகம் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். உங்கள் சாட்சிகளை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு 9362772311 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.